அல்லாஹ் கூறினான், இன்னும் குர்பானிக்கான ஒட்டகங்களை உங்களுக்காக அல்லாஹ்வின் அடையாளங்களில் ஒன்றாக நாம் ஆக்கியிருக்கிறோம். உங்களுக்கு அவற்றில் மிகுந்த நன்மை உள்ளது. எனவே அவை உரிய முறையில் நிற்கும்போது அவற்றின் மீது அல்லாஹ்வின் பெயரைச் சொல்லி குர்பானி கொடுத்து விடுவீர்களாக. பிறகு அவை பக்கவாட்டில் சாய்ந்த கீழே விழுந்து உயிர் நீத்த பின் அவற்றிலிருந்து நீங்களும் உண்ணுங்கள். வறுமையிலும் கையேந்தாமல் கிடைப்பதைக் கொண்டு திருப்தியாய் இருப்போருக்கும் இரப்போருக்கும் உண்ணக் கொடுங்கள். இவ்விதம் நீங்கள் நன்றி செலுத்தும் பொருட்டு அவற்றை உங்களுக்கு வசப்படுத்திக் கொடுத்திருக்கிறோம். நிச்சயமாக பலிப்பிராணிகளின் மாமிசங்களோ அவற்றின் உதிரங்களோ அல்லாஹ்வை ஒருபோதும் அடைவதில்லை. ஆனால் உங்களுடைய தக்வா பயபக்திதான் அவனை அடையும். இவ்வாறே உங்களுக்கு நேர்வழி காண்பித்தற்காக அவனை நீங்கள் பெருமைப்படுத்தும் பொருட்டு அவற்றை உங்களுக்கு வசப்படுத்திக் கொடுத்திருக்கிறான். எனவே நன்மை செய்வோருக்கு நீர் நற்செய்தி கூறும். திருக்குர்ஆன் ஸூரத்துல் ஹஜ் முப்பத்தாறு முப்பத்தேழு.